ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 4 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நம்ம வண்டி எடுத்திருக்கோம். 4 நாள் வீட்டில் தான் நம்ம இருந்தோம். வீட்டில் கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அதனால் வீட்டில் தான் இருந்தோம் நம்ம. இப்போ நம்ம chennai க்கு தாங்க போகிறோம். இன்றைக்கி திங்கக்கிழமை காலையில் 5 மணி ஆகுது. நமக்கு ஈபியிலேருந்து ஒரு லோடு ஒன்று இருக்குது. லோடுனா ஒன்றும் பெருசாக ஒன்றும் லோடு இல்லைங்க. ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு வாஷிங் மிஷினு, ஒரு பெட்டுங்க. இதே தான். சும்மா டீசலுக்கு டோல்கேட்டுக்காச்சும் ஆகும்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு போகிறோம். வாங்க போயிட்டு ஏற்றிட்டு காமிக்கிறேன். அப்புறம் வண்டி வாடகை என்னன்றது நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஏற்றிட்டேங்க. ஏற்றி தார்பாய் போட்டோம். அது ஒன்றும் இல்லை, ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு வாஷிங் மிஷினு, ஒரே ஒரு பெட்டு மட்டும். அதனால் இப்படி ஒரு மூலையாக வச்சிட்டோம். நம்ம ஒரு சைடாக அப்படி வச்சுட்டு அப்படியே இது பண்ணிட்டோம். இது முண்டியம்பாக்கத்தில் ஏதோ ஜாமான் இருக்கான், அந்த ஜாமானை மட்டும் எடுத்து போட்டுன்னு போக வேண்டியதான். அப்படியே கரெக்டாக 6 மணி ஆகுது. முண்டியம்பாக்கம் வந்துட்டோம். நம்ம முண்டியம்பாக்கம் வந்து அந்த ஜாமானை ஒரு மூட்டை தான் ஜாமான், அதை எடுத்து போட்டுட்டோம். இங்கே ஒரு ஃபீட் பிரேக் இருந்ததுங்க. அந்த ஃபீடு பிரேக்கை கவனிக்காமல் வேகமாக வந்து நான் மண் விட்டேன். அப்படியே தூக்கி அடிச்சிச்சு. ஒன்றும் ஆகலை, எதுவும் லைட்டாக கஷ்டமாக இருக்குது. பைபாஸ் வந்து பிடிச்சிட்டோம். அப்படியே போக வேண்டியதான். போயிட்டு நாம் இதை இறக்கிட்டு அப்படியே ரெட் ஹில்ஸு தாங்க போகிறோம். ரெட் ஹில்ஸு என்எம்டி ஆஃபீஸுக்கு தான் போகிறோம். என்எம்டி ஆஃபீஸுக்கு போயிட்டு அங்கேருந்து ஹைதராபாத்து இல்லை வைஜாக்கு எங்கே லோடு கிடைக்குதோ எங்கே கிடைச்சாலும் ஏற்றுறோம். இன்னும் 2000 கிலோமீட்டர் தான் ஓட்ட முடியும் ரொம்ப வண்டி. அதுக்கப்புறம் சர்வீஸ் பண்ணி ஆகணும். இப்போ போனேன், இப்போ சர்வீஸ் பண்ணலை. இன்னும் 2000 கிலோமீட்டரில் சர்வீஸ் பண்ணி ஆகணும். ஒரு சிங்கிள் அப்படி போய் வந்து நம்ம சர்வீஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அச்சரப்பாக்கம் தாங்க போயிட்டுருக்கோம். அச்சரப்பாக்கம் கிட்டே போயிட்டுருக்கோம். நல்லா கிளைமேட்டு நல்லா இருக்குங்க. மழை பெஞ்சாலே விட்டு ஜில் ஜில் ஜில்னு இருக்காடே. நம்ம அப்படியே மெரிச்சு தான் ஓட்டிகிட்ருக்கோம். 75 80 தான் நாமளும் ஓட்டுறோம். டயரும் சூடாகாது, எதுவும் ஆகாது. கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. மழை வேறு, மழை பெய்கிற டைமில் லோடு வேறு ஆகாதுங்க ஆஃபீஸில். ஹைதராபாத்லாம் லோடே ஆகலையாம். 4 நாள் ஆகுதான் போய் லோடு ஆகாமல் இருக்காங்க அங்கே. பார்ப்போம் நமக்கு எப்படி இருக்குன்னு.
மணி பார்த்தீங்கன்னா 9:30 மணி ஆகுதுங்க. இப்போ 9:30 மணி ஆகுது. நம்ம போரூர் டோலில் லெஃப்ட் எடுத்து போரூர் டோலை தாண்டி லெஃப்ட் எடுத்து மணப்பாக்கம் தாங்க போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் தான் அது. பாயிண்ட்டு 2 கிலோமீட்டர் தான். அப்படியே அங்கே இறக்கிட்டு நமக்கு தெரிஞ்ச அண்ணெல்லாம் போரூர் டோல்கேட்டில் இருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு போக வேண்டியதான். அது யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நீங்கள் இன்ஸ்டாவில் பார்த்துருப்பீங்க. நான் காமிக்கிறேன் அவங்கள. நம்ம இறக்கியாச்சுங்க, அது இறக்கியாச்சு. எதுவுமே வீடு எடுக்க முடியல, செம டிராஃபிக்குங்க.
Take the next left onto Manapakkam Main Road, then continue straight onto Manapakkam Mugalivakkam Main Road.
திங்கக்கிழமைனா திங்கக்கிழமை தான் போல. இப்போ ஃப்ரீயாக இருக்குங்க. நான் உள்ளே போகிறப்ப ஒன்றுமே போகவே முடியலங்க, அவ்வளோ டிராஃபிக் இங்கே உள்ளே போகிறப்ப.
Continue straight onto Manapakkam Mugalivakkam Main Road.
போகிறப்ப இதில் தாங்க லெஃப்ட் எடுத்து போனோம் நம்ம. அதில் வந்து ஒன் வே இருந்தது நம்ம உள்ளே போகிறப்ப. இதில் தாங்க லெஃப்ட் எடுத்து போயிட்டு அப்படி வந்தோம்.
In 500 meters, turn right toward Kumudham Nagar 4th Street.
இப்படி நம்ம போனோடனே ஒன் வேலாம் cut பண்ணி விட்டாங்க. One way பேரியெல்லாம் எடுத்து விட்டாங்க. போய் சுற்றின்னு வந்தேன் நான். முன்னாடி போகுது பார்த்தீங்களா பென்ஸு, நர்சரி பென்ஸில் வந்து கேபுங்க, எல்லோ போர்டு, டேக்ஸி, பென்ஸு காரில் டேக்ஸிங்க. நான் இப்போ தான் இவ்வளோ பெரிய காஸ்ட்லி கார்லலாம் இப்போ தான் டேக்ஸியை நான் பார்க்குறேன். முன்னாடி ஃப்ரண்ட்டில் நிற்கிது பாருங்க. போரூர் டோலில் தாங்க இருக்கோம். போரூர் டோலில் வண்டியை சைடு போட்டு நம்ம அண்ணங்களாம் அங்கே இருக்காங்க, அவங்கள போய் பார்த்துட்டு வரலாம். நம்ம இந்த வண்டியை நீங்கள் இன்ஸ்டாவில் பார்த்துருப்பீங்க. இவர் தான் லீனா, இவர் தாங்க கார்த்தி. இந்த வண்டி ஓனர் தாங்க, அவர் தாங்க இந்த வண்டி ஓனருங்க. இவர் வந்து உட்காந்துட்டு இருக்கிறது வந்து இந்த வண்டி ஓனருங்க. எல்லாம் ரொம்ப அண்ணங்க தான்.
நம்ம லோடு இறக்கிட்டு சாப்பிடவே இல்லைங்க, அதனால சாப்பிட்லான்னு வந்திருக்கோம்.
ஏய் குர்றா.
எல்லாருமே வந்திருக்கோம், அண்ணன் எல்லாருமே வந்திருக்காரு. இவர் தாங்க லீனா, இது லீனா வண்டி ஓனர் கார்த்திக்.
ஆமா, கை கட்டு கை கட்டு போய் ஸ்டாப் வீட்டு வர்றேன். நான் பிடிக்கிறேன் அவனுக்கு.
என்ன அது போதும். நாம் villupuram chennai க்கு வந்து நமக்கு chennai யில் தான் ஆஃபீஸு, அதை விட்டால் பண்ருட்டி தான். இப்போ வந்து பண்ருட்டிலாம் எதுவும் அவ்வளோ லோடு ஆகலன்னு சொல்லிட்டு நம்ம chennai க்கு தான் நம்ம எம்டி வரத்தாக தான் இருந்தோம். நம்ம எம்டி வரலான்னு தான் இருந்தோம். கடைசியில் அங்கேருந்து ஒரு நம்ம நண்பருடைய ஃப்ரெண்டோட இது இருந்தது, வீட்டு ஜாமான். ஒன்றும் இல்லை, ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு வாஷிங் மிஷினு, ஒரு பெட்டு, இதே தாங்க இருந்தது. இதை தான் ஏற்றிட்டு வந்தோம். அதனால் வந்து வாடகை ஒன்றும் அந்த அளவுக்குலாம் எடுத்துகிட்டு வரல. நம்ம இங்கே chennai க்கு தானே போகிறோம், எம்டி போகிறோம், அதனால் வாடகை வந்து கம்மியாக தான் வந்திருக்கோம். நம்ம மற்றபடி இதுக்காக தான் நம்ம வந்து வரோன்னா அங்கேருந்து வரத்துக்கு நம்ம ஒரு 6 ரூபா அந்த மாதிரி 5 ரூபா 6 ரூபா நம்ம வாங்கியிருப்போம். இப்போ நாம் வந்து வாங்கின வாடகை வந்து பார்த்திங்கன்னா 4000 தாங்க வாங்கினோம். ஏன்னா நம்ம அங்கேருந்து எம்டி தானே வரோம். எம்டி வரத்துக்கு பதிலாக அதுவும் இல்லாமல் நம்ம நண்பருடைய இது தான் அது, நம்ம நண்பருடைய நண்பர் இது தான் அது. அதனால் வந்து அந்தளவுக்கு வாடகைலாம் அது ஒன்றும் கிடையாது. எம்டி வராமல் டீசல் செலவு போக எதனா ஒரு 1500 ரூபா 2000 ரூபா கையில் நிற்கிற மாதிரி வந்தோம், அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் கிடையாதுங்க. மற்ற வாடகைலாம் நல்ல வாடகை தாங்க போவோம். மற்ற வாடகைலாம் அடுத்தடுத்த வீடியோலாம் நான் சொல்கிறேன். Thank you. எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க எல்லாம். நம்ம ரெட் ஹில்ஸு ஆஃபீஸுக்கு போகலான்னு பார்த்தோம். அப்புறம் நம்ம அண்ணன்லாம் இங்கே இருந்தாங்களா, சரி இங்கேயே நானும் இருக்கேன். போரூர்லேருந்து குரூப்பை பார்த்து எதனா லோடு எடுத்துக்கலான்னாங்க. சரி அதனால் இங்கே இருக்கேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.